மாநில தலைவருக்கான போட்டியில் தான் இல்லை என அண்ணாமலை விளக்கம் அளித்திருக்கிறார். இது குறித்த கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் எழுப்பியிருக்கிறார். சார் வணக்கம் சார். தற்போது பாஜக மாநில தலைவரின் இந்த கருத்தை குறித்து உங்களது பார்வை?
இல்லை, இது கடைசி முத்திரைன்னு சொல்லுவாங்க, விரக்தி என்று கூறுவோம் இல்லையா, அதை அந்த இடத்துல வந்து நிற்கிறார் அண்ணாமலை என்று நான் கருதுகிறேன். எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. அதாவது இந்த ஒரு வதந்தி வந்த டைம்ல இருந்து ஏறத்தாழ ஒரு வாரமாக காலமாக சோசியல் மீடியாவில் வந்து அவருடைய சப்போர்ட்டரும் சரி, அவருக்காக வேலை செய்கின்ற எவ்வளவோ நபர்கள் வந்து முக்கியமாக எல்லா இடத்துலையுமே சோசியல் மீடியாவில், ட்விட்டர்லையானாலும் சரி, இன்ஸ்டாலையானாலும் சரி, எல்லா இடத்துலையுமே அவருக்கான ஒரு பெரிய மாபெரும் கேம்பெயின் வந்து நடத்தப்பட்டது. இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் வந்து ஒரு தலைவருக்கும், அதாவது தலைவர் பதவியிலிருந்து இறங்க போகின்ற ஒரு நபருக்கு வந்து இதுவரை இந்த மாதிரி ஒரு கேம்பெயின் நடக்கவே இல்லை என்றதுதான் என்னுடைய ஒரு 30 வருஷ காலத்தில் social media அஃப்கோர்ஸ் ஒரு 10-15 வருஷமாக தான் இருக்குது. இதுவரை வந்து நடக்காத ஒரு கேம்பெயின் வந்து நடந்தது. இதுலேயும் அவர் வந்து வெற்றி பெறவில்லை என்றதுதான் இது உணர்த்துகிறது.
சார், தற்போது இதே நேரத்தில் வந்து பாஜகவுக்கும் அதிமுக இடையே கூட்டணி ஏற்படும். அந்த கூட்டணியில வந்து இப்ப தலைவராக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்றும் சொல்லப்படுது. இந்த நிலையில இவர் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இது அதிமுக எந்த மாதிரி தாக்கத்தை இருப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்க?
நிச்சயமாக இது கூட்டணிக்கான ஒரு முயற்சி தான் என்று நானும் நினைக்கிறேன் பாஜக தரப்பிலிருந்து. ஏனென்றால் பாஜகவினுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக 2026 தேர்தல் ஜெயித்து விடலாம் என்று ஒரு கருத்து வந்து பாஜகவிடையே இருக்கிறது. ஆனால் பாஜகவுக்கு தெரியாத ஒரு விஷயம் அது ஏனென்றால் இல்லை என்றால் அவர் வந்து ஏதோ ஓவர்லுக் பண்ணுகின்ற விஷயம் என்னவென்றால், பாஜக வந்து அதிமுக கூட சேர்ந்து விட்டால் அதிமுகவுக்கு வருகின்ற சீட்டுகள் கம்மியாகிவிடும், இல்லை என்றால் வருகின்ற வாக்குகள் கம்மியாகிவிடும். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் நிச்சயமாக இந்த ஒரு வக்ஃப் போர்டு பில்லுக்கு பிறகு நிச்சயமாக வாக்களிக்க மாட்டார்கள். தொடர்ந்து வந்து முஸ்லீம் மக்கள் மேல நடக்கின்ற தாக்குதல், அது சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்டிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு உங்களுடைய 370 370 காஷ்மீரினுடைய அந்த அந்தஸ்து ரத்து செய்கிறது, அயோத்தியில் கோயில் கட்டினது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் முஸ்லீம் மக்களுக்கு எதிராகவே இருக்கு. இது அதே மாதிரி ட்ரிபிள் தலாக் பில்லு, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து முஸ்லீம் மக்களுக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது. இது அதிமுக நன்றாக தெரியும். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார், அதாவது அண்ணாமலை இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, அதாவது வெளிப்படையாக சொல்லவில்லை, ஆனால் அங்கு டெல்லி சொல்லிட்டு வந்தது விஷயம் என்னவென்றால் யார் இருந்தாலும் நிச்சயமாக பாஜக கூட தொடர்பு வச்சிருக்க முடியாது, ஒரு கூட்டணி முடியாது என்று கூறியிருக்கிறார். அதுதான் உண்மையான நிலையம் கூட. இங்கே அவர்கள் இருந்தால் நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு பலமாக இருக்கும் என்பது எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதிமுகவுக்கு நிச்சயமாக அது வந்து கருத்தாக இருக்காது.
கேள்வி அப்படின்றது வந்து பாஜக தொண்டர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது தான். ஏன்னா இப்போ இவர் அண்ணாமலை தலைவராக பொறுப்பேற்றது வந்து தமிழகத்துல பாஜக வளர்ச்சி அப்படின்றது கணிசமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்துல மாவட்ட தலைவர்களான பதவியானது இப்போ நியமிக்கப்பட்டுச்சு. அதுல பெரும்பாலானவர்கள் அண்ணாமலை கை கட்டினவங்க தான் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தொண்டர்கள் ரியாக்ட் எப்படி பண்ணுவாங்க?
நிச்சயமாக தொண்டர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக தெரியவில்லை என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தளவு வந்து எத்தனையோ காலமாக வந்து பாஜக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது குறிப்பாக இந்த ஒரு 15 வருஷ 12 வருஷ காலத்தில் வளர்ந்ததற்கு காரணம் அமித்ஷாவும் மோடியும் தான். அது இங்கே யார் இருந்தாலும் நிச்சயமாக பாஜக வளர்ந்திருக்கும். இதில் மாற்றுக்கருத்து இருக்கக்கூடாது யாருக்கும். இது ஏதோ ஒரு சோசியல் மீடியாவினுடைய ஒரு பிரமையா இருக்கிறது. அதாவது இவர்தான் வளர்த்தார், இவர்தான் வளர்த்தார் என்பது நிச்சயமாக சோசியல் மீடியாவோட கிரியேஷன். ஏறத்தாழ 32 33 மோர்ச்சாக்கள் இருக்கிறது பாஜகவில். அதாவது விங்ஸ், அணிகள் என்று கூறுவார்கள் இல்லையா, அந்த அணிகள் வந்து 32 அணிகள் இருக்கு. இந்த அணிகளில் வந்து ஓர் அணிகளினுடைய தலைவர் கூட அண்ணாமலையை விரும்பவில்லை என்றுதான் உண்மை நிலை. எனக்கு தெரிஞ்ச விஷயம் இதாக தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எப்படி தொண்டர்கள் இவரை விரும்புகிறார்கள் என்று சொல்வதில் வந்து அர்த்தமே கிடையாது என்றதுதான் என்னுடைய வாதம்.
தங்களுடைய கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு RK Radhakrishnan.